வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைதளங்களில் படித்த ஒரு நல்ல பதிவு. தலைப்பு என்னை கவர்ந்தது. அதனால் உங்களுக்கு வாழ்ந்து காட்டுவோம்ங்கிறது தான் அந்த தலைப்பு. பொய்களை சொல்லி மாய இன்பத்தில் வாழ்வதை விட உண்மையை சொல்லி மன நிம்மதியோடு வாழலாம். ஒருபோதும் தோல்வி அடையாத முதலீடு நாம் செய்யும் நன்மை மட்டுமே. நேரில் ஒருவரிடம் ஒரு மாதிரியும் அவர் இல்லாத போது அவரை பற்றி தவறாகவும் பேசக்கூடாது. மனதில் இருக்கின்ற நான் என்ற அகந்தையை அகற்று, வாழ்க்கை சிறக்கும். ஆற்றில் வெள்ளம் வந்து சென்றால்தான் நதிகள் சுத்தமாகும். வாழ்க்கையில் துன்பங்களை கடந்து சென்ற பிறகுதான் மனது தெளிவாகும். சலனம் இல்லாத நீரில்தான் பிம்பம் தெளிவாக தெரியும். மனம் அமைதியாக இருந்தால்தான் புத்தி தெளிவாக இருக்கும். வருவது வரட்டும், வாழ்ந்து காட்டுவோம் என்ற மன உறுதி இருந்தால் ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியாக வாழலாம். பேசும் முன் கேட்டுவிட்டு பேசுங்கள். எழுதும் முன் யோசித்து எழுதுங்கள். உங்கள் பதில் சரியாக இருக்கும். செலவழிக்கும் முன் அது நீங்கள் சம்பாதித்த பணமா என்று பார்த்து செலவழியுங்கள். பணத்தின் அருமை தெரியும். யார் உங்களை அவமதித்து பேசினாலும் நீங்கள் ஆவேசமடைந்து அவர்களிடமிருந்து மறுத்து பேசி உங்களை நிரூபிக்க நினைக்காதீர்கள். செய்யும் செயலை முழு மனதோடு செய்யுங்கள். வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் நிச்சயம் நிம்மதி கிடைக்கும். நீங்கள் செல்லும் வழி சரி என்றால் உங்கள் எண்ணம் போல வாழ்க்கை நிச்சயம் அமையும். கவலையை விடுங்கள். ஐந்து வினாடி புன்னகை ஒரு புகைப்படத்தை அழகாக்குகிறது என்றால் எப்போதும் அந்த புன்னகை முகத்தில் இருந்தால் வாழ்க்கை எவ்வளவு அழகாக இருக்கும். தீப்பெட்டியின் கடைசி குச்சியை பற்ற வைப்பதில் உள்ள கவனம் முதல் குச்சியிலேயே வந்துவிட்டால் வாழ்க்கை எளிதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். சிந்திக்க எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் செயல்படும் நேரம் வரும்போது உங்கள் சிந்தனையை நிறுத்திவிடுங்கள், செயல்படுங்கள். இது எப்போதும் எனக்கு தொடர்ந்து நல்ல பதிவுகளையே அனுப்பி கொண்டிருக்கும் ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் ஐயா திருவண்ணாமலையிலிருந்து அனுப்பின ஒரு பதிவு. ரொம்ப சிம்பிளாக சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து சொல்லும் போது, எளிமையாக சொல்லும் போது அது உங்கள் மனதில் பதியும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்க வளமுடன்.